வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெற்றி கூட்டாளி ஜெகா பேசுகிறேங்க. கல்யாண் ஜுவல்லரி ஷேர் வச்சுருக்க நபர்களுக்கு பணமழை தாங்க. கல்யாண் ஜுவல்லரி ஷேர் வச்சுருக்கவங்களும் சரி, ஷேர் வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. விளம்பர உலகின் முடிசூடா மன்னன் amithabhbachchan, நம்பிக்கை தாங்க எல்லாமே அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தக்கூடிய பிரபு மற்றும் நாகார்ஜுன், katrinakaif போன்ற முன்னணி பிரபலங்களை வச்சு நல்லாவே மார்க்கெட்டிங் பண்ணி பிஸ்னஸை வளர்த்த இந்த நிறுவனம் குறைந்த 4 ஆண்டுகளில் போட்ட பணத்தை 10 மடங்காக மாற்றிருக்காங்க. 55 ரூபாலேருந்து 600 ரூபா வரைக்கும் வந்திருக்குன்னா உங்களால் நம்ப முடியுதா? இந்த ஷேர் அவ்வளோ பெரிய ரிட்டர்னை கொடுத்துருக்கு. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள்.
இவங்க டைட்டனுக்கு அப்புறம் மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துட்டுருக்க வரக்கூடிய கம்பெனி. இந்த ஷேரை நீங்கள் வச்சுருக்கீங்களா? உங்களுக்கு பண மழை தாங்க கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதனுடைய கடந்த ஒரு ஆண்டில் பார்த்தீங்கன்னா இதனுடைய லோ 2023 செப்டம்பர் 25இல் 202 ரூபா 80 பைசா இருந்திருக்குங்க. ஹை பார்த்தீங்கன்னா 633 ரூபா 60 பைசா 24 ஜூலை 2024இல் வந்திருக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் சிம்பிளாக கனெக்ட் பண்ணி பாருங்கள், கிட்டத்தட்ட 200, 400, 600, 200% ஒன் இயரில் கிடச்சிருக்குங்க. ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். 5 பிளாக் டீல் டோட்டல் ஒர்த் எவ்வளோனா 3585 கோடி ஒர்த்துக்கு டிரான்சாக்ஷன் ஆகிருக்கு. அதாவது 6.6 கோடி ஷேர் அல்லது 6.4% stake in Kalyan jewellery. இந்த ஃப்ளோர் ப்ரைஸ், அதாவது அதனுடைய வாங்கின விலை என்னென்னா 539 ரூபா அப்படிங்கிற ரேட்டில் ப்ரொமோட்டரே வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய தகவல். ஸோ இந்த ரேட்லையும் ப்ரொமோட்டர் வாங்குறாங்க அப்படின்னா ஸ்டில் it is worthable அப்படின்னு ப்ரொமோட்டரே டிசைட் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஒரு நிறுவனம் அதனுடைய வளர்ச்சியை நன்றாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதனுடைய ட்ரஸ்ட் ஆஃப் ஓனர் தாங்க காரணம். அப்படி 100 வருஷ பழமையான ஹிஸ்ட்ரி ட்ரஸ்ட்டு கல்யாணுக்கு இருக்குங்க. கல்யாணில் 1908இல் முதல் முதலாக ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் கல்யாணராமன் அவர்கள் வந்து டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஜென்ரேஷனும் அதே டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸை கன்டினியூ பண்ணுறாங்க. தேர்ட் ஜென்ரேஷனில் தான் 1993இல் மிஸ்டர் டிஎஸ் கல்யாணராமன் அவர்கள் தலைமையில் முதல் கல்யாண் ஜுவல்லரி ஷோரூம் கேரளா திருச்சூரில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஃபோர்த்து ஜென்ரேஷனில் ராஜேஷ் கல்யாண்ராமன், ரமேஷ் கல்யாண்ராமன் அவங்க இதை மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகிறாங்க. 2014இல் ஃபாரின் ஈக்விட்டியிலேருந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க டெவலப்மெண்ட்டுக்கு. அப்பையிலேருந்து அவங்க க்ரோத் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுதுங்க. 2021இல் அவங்க கனவு லிஸ்டிங்கை கல்யாண என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சியில் பண்ணுறாங்க. லிஸ்டிங் அரௌண்டு 80 ரூபா தாங்க. லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு சிறிய சரிவை சந்தித்து 55 ரூபா வரைக்கும் வந்துச்சுங்க. இப்போ அதனுடைய ஷேர் ப்ரைஸ் 600 ரூபா வரைக்கும் தொட்டிருக்கு. நியர்லி 10 டைம்ஸ் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னம்னா மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இதற்கான காரணம் என்னென்னா, இந்த நிறுவனத்தை ரன் பண்ணக்கூடிய ஓனர் தான் மிகப்பெரிய ட்ரஸ்ட் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். மோர் ஓவர் இதனுடைய எக்ஸ்பான்ஷன் இப்போ பார்த்தீங்கன்னா 277 ஷோரூம் வந்து அவங்க வச்சுருக்காங்க. இந்தியாவில் அவங்க 241 ஷோரூமும் 36 ஷோரூம் மிடில் ஈஸ்ட்லேயும் வச்சுருக்காங்க. ஸோ மொத்தமாக 277 ஷோரூமுங்க. கல்யாண் ஜுவல்லரியோடைய மொத்த கரண்ட் ரெவன்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,708 கோடிங்க. ஸோ அதனுடைய லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 630 கோடி. இங்கே மில்லியனில் கொடுத்துருக்கு, நான் வந்து கோடிகளில் சொல்கிறேன். ஸோ இவ்வளோ பெரிய வளர்ச்சி தான் அந்த ஷேர் வளர்கிறதுக்கு காரணம். மேலும் கல்யாண் ஜுவல்லரியுடைய வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் நம்பிக்கை தானே எல்லாமே அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பிரபு தமிழ் ஆக்டர் ஆகட்டும், பிராண்ட் அம்பாசிடராக இருக்கிறதே ஒரு முழு நேர தொழிலாக வச்சுருக்கக்கூடிய amithabhbachchan ஆகட்டும், ஸோ இவங்கெல்லாம் இந்த பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே முக்கிய காரணமாக இருக்காங்க. அது இல்லாமல் katrinakaif மற்றும் தெலுங்கில் வந்து நாகார்ஜுன், இன்னும் பல முன்னணி நடிகர்களோட பிக்சர்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இவங்களுடைய பிராண்டிங் ப்ரொமோஷனுக்கு இவங்களெல்லாம் யூஸ் பண்ணி இந்த பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறதுல அவங்க முக்கியமான ஒரு செயலை ஈடுபட்டிருக்காங்க. ஸோ மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை நல்லா செயல்படுத்தவும் தான் அவங்களுடைய ப்ரெசன்ஸ் ஆல் ஓவர் டெவலப் ஆகிருக்கு அப்படிங்கிறத நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஸோ இந்த மாதிரி ஆளுமை திறமை உள்ள மேனேஜ்மெண்ட் கம்பெனியினுடைய ஷேரை நம்ம வச்சுருக்கும் போது நீண்ட நாள் அடிப்படையில் கண்டிப்பாக லாபம் கிடைக்குங்கிறது என்னோடய கருத்து. பங்குச்சந்தையில் குறைந்த ஆண்டில் 10 மடங்கு பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்க இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே ஷேர் பண்ணுங்கள். அறிவின் துணை கொண்டு ஆபத்தை எதிர்கொண்டால் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், இணைஞ்சு தெரிஞ்சுக்கலாம். நன்றி.